எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நாம் இன்னைக்கு தெனாலிராமன் கதை பார்க்க போகிறோம். தெனாலிராமன் கதையில கடைசியாக நம்ம என்ன பார்த்துருந்தோம்? தெனாலிராமன் புரோகிதர்களுக்கு சூடு வச்ச கதையை பற்றி பார்த்துருந்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி இந்த தெனாலிராமன் பிளேலிஸ்ட் நீங்கள் கேட்கணுன்னா டெஸ்கிரிப்ஷனில் இந்த பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு கதையாக முதல்ல இருந்து பாருங்கள், நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். நாம் கடைசியாக பார்த்த மாதிரி அந்த புரோகிதர்கள் நூற்றி எட்டு பேருக்கும் தெனாலிராமன் பழுக்க பழுக்க கம்பியை காய வச்சு சூடு வச்சிருந்தாரு. அதனால ரொம்பவும் மனம் முடிஞ்ச புரோகிதர்கள் மன்னர்கிட்ட போய் சொன்னாங்க. மன்னர் கேட்டதுக்கு அடுத்தவங்க ஏமாத்தினா இப்படிதான் சூடுபட்டு போகணும்னு சொல்லிட்டு தெனாலிராமன் சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் கலைஞ்சு போயிருப்பாங்க. வீட்டுக்கு போன தெனாலிராமனுக்கு கொஞ்ச நாள்லயே காய்ச்சல் அதிகமாயிடுச்சான். காய்ச்சலால அவருக்கு கண்ணெல்லாம் செவந்து ரொம்பவே அனல் மாதிரி உடம்பெல்லாம் கோச்சிச்சான். அப்ப அங்க வந்து அவங்க மனைவி சாரதா தெனாலிராமனை பார்த்துட்டு, என்னாச்சு என்னாச்சு பிரபு அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு தெனாலிராமன் சொன்னாராம், உடம்பு சரியில்லை அப்படின்னு. சாரதா இருக்காங்கல்ல, அவங்க எதுக்கு எடுத்தாலும் அழுவாங்க. சின்னதா காலில் முள்ளு குத்துச்சா ஓன்னு அழுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஓவரா ரியாக்ட் பண்ணுவாங்க. அப்படிதான் அதுக்கும் அவங்க வித்தியாசமா அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. தெனாலிராமன் உடனே, அழுவாத சாரதா, அழுகாத, எதுக்கு இப்ப அழுவுற? ஐயோ உங்களுக்கு உடம்பு சரியில்லையே, நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்னு சொல்லி அழுவ ஆரம்பிச்சிட்டாங்களாம். தெனாலிராமன் அவங்கள சமாதானப்படுத்தினாராம். மனுஷனோட உடம்பு ஒன்றும் இரும்பால செஞ்சதில்ல, ரத்தத்தாலையும் சக சதையாலையும் பஞ்சபூதங்களாலையும் செஞ்சது. ஏதோ ஒரு சூழ்நிலை சரியில்லை, காத்து மாசுபடுது, இல்லை வெயில் அதிகமாக இருக்குது, இல்லை கிருமி தொற்று, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தால மனுஷங்களுக்கு உடம்பு சரியாம போறது சாதாரணமான விஷயம் தானே சாரதா, இதுக்காக ஏன் அழுவுற அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தலாம். இருந்தாலும் அந்த சாரதா அழுகையை நிறுத்தவே இல்லையா. இருக்க இருக்க தெனாலிராமனுடைய உடல்நிலை ரொம்ப மோசமாயிட்டே இருந்துச்சாம். அவரு நாலஞ்சு நாளா காய்ச்சல்ல படுத்துட்டாராம். அவரால் எந்திரிச்சு நிக்க கூட முடியலையா. காய்ச்சல் வந்ததுனால கண்ணெல்லாம் சுருங்கி கருவளையம் போட்டுருச்சான். அவருக்கு எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு நோய் தொற்று அதிகமாயிட்டே இருந்துச்சாம். சாரதாவும் ஊர்ல இருக்கிற எல்லா வைத்தியர்களை கூப்பிட்டும் வைத்தியம் பார்த்துட்டாங்களாம். ஆனா அந்த நோய் குணமான மாதிரி தெரியலையா. இதனால பதட்டப்பட்டு போன சாரதா, யாரோ வந்துட்டு செய்வினை வச்சுட்டாங்க, யாரோ கண்ணு வச்சுட்டாங்க, யாரோ என் புருஷனுக்கு சாபம் விட்டுட்டாங்க, அந்த சாபத்தாலதான் என் புருஷன் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி புலம் புலம் புலம்பி அழுக ஆரம்பிச்சிட்டாங்களாம். இதை கேட்ட பக்கத்து வீட்டுக்காரங்க சாரதாக்கு ஒரு உபயம் சொன்னாங்களாம். நீங்க ஏன் ஒரு புரோகிதரை கூட்டு வந்து பார்க்க கூடாது? இத்தனை வைத்தியரை பார்த்துமே சரியாகலைன்னா அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு சாரதாவும் புரோகிதரை கூட்டிட்டு வந்து பார்த்தாங்களாம். ராமனை பார்த்த புரோகிதருக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சாம். ஏன் தெரியுமா? இவர் அந்த நூத்தி எட்டு புரோகிதர்களை ஒருத்தர். அதாங்க ராமன் சூடு போட்டார்ல நூத்தி எட்டு புரோகிதர்கள், அதுல இவரும் ஒருத்தராம். அவரு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாராம், ஏ தெனாலிராமா, அன்னைக்கு எனக்கு சூடு வச்சு இல்ல, அந்த சூடு என் கையில பட்ட போது எப்படி என் கை என் உடல்லாம் எரிஞ்சுதோ அதே மாதிரி நீ காய்ச்சலால உன்னுடைய உடம்பு எரிஞ்சிட்டு இருக்கு பாத்தியா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாராம். எல்லாரும் இதை வெளியில சொல்லிட்டா அப்புறம் சாரதாட்ட யாரு அடி வாங்குறது? அதனால அவர் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு சொன்னாராம், உன் புருஷனுக்கு யாரோ சாபம் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பதட்டப்பட்டு போன சாரதா, என்ன சாமி சொல்றீங்க, யாரு சாபம் விட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அவர் உடனே கண்ணை மூடிக்கிட்டு ஏதோ கொஞ்ச நேரம் யோசிக்கிற மாதிரி யோசிச்சாராம். யோசிச்சுட்டு கண்ணை திறந்து, இவருக்கு புரோகிதர்களுடைய சாபம் இருக்கு அப்படின்னு சொன்னாராம். என்ன சொல்றீங்க, புரோகிதர்கள் சாபமா அப்படின்னு சாரதா சொன்னாங்களாம். ஆமா ஆமா, இவருக்கு புரோகிதர்கள் சாபம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே சாரதா அழுக ஆரம்பிச்சிட்டாங்களாம். நூத்தி எட்டு புரோகிதர்களா? ஐயையோ, ஆமா ஆமா, யாரு சொன்னா இவர் கேக்குறாரு, புரோகிதர்கள் சாபம் யாரையும் சும்மா விடாது, அவங்களாம் மந்திரம் சொல்றவங்க, மந்திரம் சொல்ல வாயால சாபம் விட்டா தாங்குமா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொன்னாங்களாம். அதுக்கு அந்த புரோகிதர்கள் சொன்னாராம், ஆமா ஆமா, அவங்க எல்லாருமே சாபம் விட்டு தான் உன் புருஷனுக்கு இப்படி கத்திரி காய்ச்சல் வந்திருக்குது அப்படின்னு சொன்னாராம். என்னது கத்திரி காய்ச்சலா அப்படின்னு சாரதா கேட்டாங்களாம். ஆமா, அந்த சித்திரை மாசத்துல எல்லாம் ஊருக்குள்ள கத்திரி வெயில் அடிக்குது கத்திரி வெயில் அடிக்குதுன்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி அது வந்து அதிகமான வெயில் அடிச்சா கத்திரி வெயில், இது வந்து அதிகமான காய்ச்சல் அடிக்கிறதுனால கத்திரி காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். கெட்ட சாரதா ரொம்பவும் அழுக ஆரம்பிச்சிட்டாங்களாம். இதுக்கு சாப விமோச்சனமே இல்லையா புரோகிதரே அப்படின்னு சாரதா கேட்டாங்களாம். கண்ணை மூடி யோசிக்கிற மாதிரி புரோகிதர் யோசிச்சாராம். ஆனா அந்த புரோகிதருக்கு தான் தெரியுமே, நூ சூடுபட்ட நூத்தி எட்டு புரோகிதர்கள்ல இவரும் ஒருத்தர் தானே. அதை யோசிச்சு பார்த்துட்டு இவர் என்ன கேட்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சாராம். யோசிச்சுட்டு திடீர்னு கண்ணை திறந்தாரு, இதுக்கு இருக்கு ஒரு வழி இருக்கு அப்படின்னு சொன்னாராம். என்னன்னு சொல்லுங்க புரோகிதரே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொன்னாங்களாம். எனக்கு நூத்தி எட்டு பொற்காசுகள் கொடுங்க அப்படின்னு சொன்னாராம். எனது உங்களுக்கா அப்படின்னு சாரதா கேட்டாங்களா. இல்ல இல்ல இல்ல, எனக்கு ஏன்னா எனக்கு என்ன மாதிரி இருக்கிற புரோகிதர்களுக்கு ஒரு நூத்தி எட்டு பேருக்கு பொற்காசுகள் கொடுத்தாலும் சரி, அது நூத்தி எட்டு பேருக்கு தான் கொடுக்கணும் இல்ல, என்ன மாதிரி ஒரு புரோகிதர்களுக்கே நீங்க நூத்தி எட்டு கொடுத்தாலும் சரி, அதுதான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லி புரோகிதர் சொன்னாராம். இதை கேட்ட சாரதா, ஐயையோ என்கிட்ட இப்ப காசே இல்லையே, இருந்த காசெல்லாம் வைத்தியருக்கே செலவு பண்ணிட்டேனே, ஐயோ நான் காசுக்கு எங்க போவேன் அப்படின்னு சொல்லி புலம்புனாங்களாம். அப்பதான் அவங்களுக்கு ஞாபகம் வந்துச்சா, அவங்க வீட்டுல ஒரு குதிரை இருக்கிறது. ஆஹ் புரோகிதரே, இந்த பரிகாரத்துக்கான விலையை வந்து, அதாவது தட்சணையை வந்து நாங்க காசாதான் கொடுக்கணுமா இல்ல பொருளாவும் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்களாம். நீங்க எதா கொடுத்தாலும் சரி, ஆனா எனக்கு தேவை நூத்தி எட்டு பொ பொற்காசுகள் அப்படின்னு சொன்னாராம். இவன் சாரதாவும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தாங்களாம். அப்புறமேட்டு சரி இந்த குதிரையை நான் வித்துட்டு உங்களுக்கு அந்த காசு தரேன் அப்படின்னு சொன்னாங்களாம். இது கேட்டு கேள்விப்பட்ட புரோகிதருக்கு ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா ராமன் கிட்ட இருக்கிறது ஒரு அரபிய குதிரையாம், அந்த குதிரை எப்படியும் இருநூறு முந்நூறு பவுன் போகும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவர் கேட்டாராம், சரி நீ அந்த குதிரையே எனக்கு தானமா கொடு, ஆனா அந்த குதிரையை வித்து கொடுக்கணும், அப்படியே குதிரையா கொடுக்க கூடாது, அந்த குதிரையை எவ்வளவுக்கு விற்கிறியோ அந்த காசை அப்படியே என்கிட்ட கொடுத்துடணும், சரியா அப்படின்னு சொல்லி புரோகிதர் கேட்டாராம். சாரதாவும் சரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். தெனாலிராமன் வேணாம் வேணான்னு எவ்வளவு சொல்லியும் சாரதா கேட்கவே இல்லையா. அவங்களோட மூட நம்பிக்கையால இந்த சடங்கெல்லாம் நடந்துச்சாம். புரோகிதர் பாட்டுக்கு ஏதோ சடங்கெல்லாம் செஞ்சுட்டு சரி நான் செஞ்சுட்டேன், காய்ச்சல் குணமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அட பார்த்தா ராமனுக்கு காய்ச்சல் சரியாயிடுச்சாங்க. நாலே நாள்ல ராமன் எந்திரிச்சு உக்காந்துட்டாராம். இதை கேட்ட சாரதா, ஐயோ இங்க பாத்தீங்களா, நான் தான் சொன்னேன்ல, சாபம் சாபம் சாபம், இதெல்லாம் புரோகிதர்களுடைய சாபம், இந்த புரோகிதர்கள் கிட்ட சாபத்துலதான் நீங்க இப்படி இருந்தீங்க, இப்ப பாருங்க அந்த புரோகிதர் வந்து பரிகார பூஜை பண்ணோன்னு சரியாயி உட்காந்துட்டீங்க, கடவுளே காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றிப்பா, முதல்ல அந்த புரோகிதருக்கு அந்த குதிரையை வித்த காசை கொடுத்துடணும், இப்ப என்ன பாத்துட்டு இருக்கீங்க, போய் முதல் குதிரையை வித்துட்டு அந்த காசை புரோகிதருக்கு கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். இதை கேட்ட தெனாலிராமன் தலை தலையா அடிச்சுக்கிட்டாராம், ஐயோ இவருக்கு நான் எப்படி புரிய வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவருக்கு ஒரு யோசனை தோணுச்சாம், இந்த புரோகிதர்கள்லாம் எப்படி ஏமாத்துறாங்க பாரு, இவங்களை திருப்பி நம்ம ஏமாத்துறது தப்பே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டாராம். என்ன பண்ணாராம், குதிரையை தானே விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குதிரையை விற்க போறதா குதிரையை எடுத்துட்டு கிளம்புனாராம். ஆனா குதிரைக்கு மேல ஒரு சின்ன பூனையும் உட்கார வச்சுட்டு போனாராம். சந்தைக்கு போயிட்டு குதிரை விற்க போறதா அங்க வந்து அறிவிச்சாராம். அதனால அழகான அரேபிய குதிரை, அதோட அழகுல எல்லாரும் வசீகரமானாங்களாம். ராமன் குதிரைய விற்க ஆரம்பிச்சாராம். அப்ப ஒவ்வொருத்தரா வந்து விலையை கேட்டாங்களாம். அதுல ஒருத்தர் வந்து முன்னாடி ராமன் கிட்ட விலையை கேட்டாராம். ராமன் கிட்ட குதிரை எவ்வளவு அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு ராமன் குதிரை ஒரு காசு அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்களாம். என்ன இவ்வளவு அருமையான குதிரை ஒரு காசா, என்ன சொல்ற ராமா அப்படின்னு சொன்னாங்களாம். என்னங்க குதிரையை தான் விலை கேட்டீங்க, குதிரை ஒரு காசு, என்ன ராமா உன்னோட சூழ்ச்சியை இங்க உபயோகப்படுத்துறியா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்டாங்களாம். இல்லைங்க இல்லையவே இல்லை, நான் உண்மையதான் சொல்றேன், எங்க அம்மா சத்தியமா சொல்றேன், குதிரை ஒரு காசு அப்படின்னு சொன்னாராம்.
இதை கேட்ட மக்கள் அனைவரும் கொஞ்சம் யோசிச்சாங்களாம். சரி, ஒரு காசு குதிரை கொடுப்பியா நீ அப்ப அப்படின்னு ஒருத்தர் கேட்டாராம். நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ராமன் சொன்னாராம். ஆனா ஒரு நிபந்தனை அப்படின்னு. அதானே பார்த்தேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாராம். இருங்க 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 நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இந்த குதிரை ஒரு காசு, ஆனா இந்த குதிரைக்கு மேல இருக்கிற பூனை இருநூறு காசு. குதிரையை மட்டும் தனியா கொடுக்க மாட்டேன், பூனையை சேர்த்து தான் கொடுப்பேன். குதிரையை வாங்குறவங்க கண்டிப்பா பூனையை வாங்கிக்கணும், ஏதாவது ஒண்ணு மட்டும் நான் தரமாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். என்னடா இது, இவன் குதிரைக்கு யானை விலை சொல்லுவான்னு பார்த்தா குதிரைக்கு பூனை விலையை சொல்லிட்டு பூனைக்கு யானை விலையை சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னாங்களாம். ஆனா ராமன் கொஞ்சம் கூட அசஞ்சே கொடுக்கலையாம். குதிரை ஒரு காசு, பூனை இருநூறு காசு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஐயோ மக்கள் எல்லாரும் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சாங்களாம். ஆனா அதுல ஒருத்தர் வந்து தெளிவா இருந்தாராம். எப்படினாலும் கூட்டி கழிச்சு பார்த்தா நமக்கு இதுல நஷ்டம் இல்லையே, எப்படியும் குதிரை இரநூறு காசு வரும், நம்ம அதனால குதிரையும் பூனையும் சேர்த்தே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குதிரையை ஒரு காசுக்கும் பூனையை இருநூறு காசுக்கும் வாங்கினாரா. இப்ப ராமன் குதிரையை வித்துட்டு வெளில வெறுங்கையோட வரதை பார்த்துட்ட புரோகிதர் ரொம்ப சந்தோஷப்பட்டு, ராமா ராமா குதிரை வித்துட்டியா அப்படின்னு கேட்டாராம். வித்துட்டேன் வித்துட்டேன் அப்படின்னாராம். அப்ப என்னோட காசை கொடு என்ன அப்படின்னாராம். உடனே ஒரே ஒரு காசை கொடுத்தாராம். என்ன ராமா விளாடுறியா, நான் பூனை வித்த காசை கேட்கல, குதிரை வித்த காசை கேட்டேன் அப்படின்னு சொன்னாராம். நானும் குதிரை வித்த காசு தான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாராம். என்னது குதிரை வித்த காசு ஒரு காசு கொடுக்குற அப்படின்னு கேட்டாராம். ஆமா நான் பூனைய ஆமா நான் குதிரையை ஒரு காசுக்கு தான் வித்தேன் அப்படின்னு சொன்னாராம். உங்களுக்கு அவ்வளவு சந்தேகமா இருந்தா அதாங்க பாருங்க குதிரையை வாங்கினவர் குதிரையை ஓட்டிட்டு போறாரு, அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொன்னாராம். உடனே புரோகிதரும் ஓடி போய் அந்த குதிரைக்காரர்கிட்ட கேட்டாங்களாம். குதிரைக்காரர் சொன்னாராம், ஆமாங்க குதிரைய ஒரு காசுக்கு தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்ட புரோகிதர் தலை மேல துண்டை போட்டுக்கிட்டாராம். சிரிச்சுக்கிட்டே ராமன் பக்கத்துல வந்து, புரோகிதரே ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஏமாற்றவரெல்லாம் சில பழமொழிகளை ஞாபகம் வச்சுக்கணும். அது என்ன தெரியுமா? ஒருவன் எல்லாத்தையுமே ஏமாத்த முடியாது. முக்கியமா அறிவு உள்ளவனை ஏமாத்த முடியாது, விழிப்புணர்வு உள்ளவனை ஏமாத்த முடியாது, ஏமாற்றுகிறவனையும் ஒரு நாளும் ஏமாத்த முடியாது. இதை மட்டும் என்னைக்கு ஞாபகம் வச்சுங்க புரோகிதரே அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தாதே ஏமாத்தாதேன்னு பாட்டு பாடிக்கிட்டு போனாராம். புரோகிதர் தலையில துண்டை போட்டு அங்கேயே உக்காந்துக்கிட்டாராம். என்ன குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்துச்சா? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பிளேலிஸ்ட்லையும் பாருங்க. நாங்கள் இந்த சேனலில் வந்து நிறையா மிஸ்ட்ரி ஸ்டோரிஸ், அப்புறம் அக்பர் பீர்பால், அரேபிய கதைகள் இதெல்லாம் போடுறோம். எல்லா பிளேலிஸ்ட்டையும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் அடிக்கடி கதை சொல்கிறோம்.